அனைவருக்கும் வணக்கம். தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஐந்தாவது இலவச மாதாந்திர கருத்தரங்கானது மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கிறது. நடைபெறும் இடம் பள்ளிப்பாளையம். நடைபெறும் நாள் சனிக்கிழமை. இந்நிகழ்ச்சியில் நம்மளுடைய ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட ஆசிரியர்கள் மற்றும் ஜோதிட பேர் ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட ஜாம்பவான்கள் கலந்து கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைப்புகளில் பல்வேறு விதமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகை தர உள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்நிகழ்ச்சி நடைபெறும் இடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தேவாங்கர் சமுதாய கூடம், அம்மன் கோயில் வீதி, சவுடேஸ்வரி அம்மன் கோயில் அருகில், பள்ளிப்பாளையம். நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒன்பது முப்பதுலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அன்போடு அனைவரையும் அழைக்கிறோம். அறுசுவை உணவுடன் அனுமதி இலவசம். அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.